வணக்கம், இது ஜாப் மேக்கர்ஸ் தமிழ். நான் உங்கள் நாகராஜ். உலகத்தில் இருக்க அத்தனை வேலைவாய்ப்பு தகவல்களையும் ஒன்றா ஒருங்கிணைச்சு தான் இந்த நிகழ்ச்சியோட நோக்கம். இதில் tutorials, competitive exam tips, interview questions எல்லாமே ஒன்றா இடம்பெற போகுது. இதில் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தேடி வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
தமிழ்நாடு பட்டு வளர்ச்சித்துறையில் கீழ் உள்ள உதவி பட்டு ஆய்வாளர்களுக்கான காலி பணியிட அறிவிப்பை அரசு அறிவித்துள்ளது. பணியின் பெயர் உதவி பட்டு ஆய்வாளர். காலி பணியிடங்கள் 13. சம்பள விகிதம் 9300 முதல் 34,800. தரவூதியம் 4200. வயது வரம்பு பொது பிரிவினரை தவிர மற்ற பிரிவினருக்கு வயது வரம்பு தடையில்லை. தகுதி பட்டு வளர்ப்பை முதன்மை பாடமாக கொண்ட பிஎஸ்சி செரிகல்ச்சரில் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். விண்ணப்பிக்கும் முறை www.tnsericulture.gov.in என்ற இணையதளத்தில் உள்ள விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்து அனுப்ப வேண்டும். விண்ணப்ப கட்டணம் அனைத்து பிரிவினருக்கும் ரூபாய் 200. எந்த பிரிவினருக்கும் விலக்கு அளிக்கப்படவில்லை. கட்டணத்தை இயக்குனர் பட்டு வளர்ச்சித்துறை என்ற பெயரில் சேலத்தில் மாற்றத்தக்க வகையில் டிடியாக எடுத்து அனுப்பப்படும். தேர்வு செய்யப்படும் முறை எழுத்துத் தேர்வு மற்றும் நேர்முகத் தேர்வு மூலம் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவர். எழுத்துத் தேர்வு நடைபெறும் இடம் இயக்குனர் அலுவலகம், சேலம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் சென்று சேர கடைசி தேதி 19/8/2017. தேர்வு நடைபெறும் நாள் 10/9/2017. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி இயக்குனர், பட்டு வளர்ச்சித்துறை, அஸ்தம்பட்டி, சேலம் 636007.
அதை உடை புது சரித்திரம் படை.